வச்சிருக்கேன். அடுத்து என்னன்னு கேட்டால், அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த சீமான் வந்து முஸ்லிம் சமுதாயத்துக்கு எப்படி எதிரியாக இருக்கிறான் என்பதை தக்க ஆதாரங்களோடு உங்களுக்கு தெளிவுபடுத்தினோம். இது அல்லாமல் சீமானை அடையாளம் கண்டு கொள்வதற்கு பெரியார் குறித்து அவர் சொன்ன செய்திகள் இருக்கு இல்லையா, அந்த செய்திகள் எல்லாமே என்னவா இருக்குன்னு கேட்டால் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. அவர் எதற்காக இந்த பெரியாரை எதிர்த்தாரு, அந்த விஷயங்களையும் என்ன செய்ய வேண்டியது உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டி இருக்கிறது. இது இல்லாமல் தமிழ் தேசியம் என்கிற பெயரில் இவர் செஞ்ச தெல்லுமுள்ளு என்ன, உண்மையில் தமிழ் தேசியம் தானா என்பதை விளக்க வேண்டி இருக்கிறது. இது அல்லாமல் அவரே வந்து தான் சொன்னதை தானே மறுத்தது, அந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது. அவற்றை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதலாவது பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று அவர் சொல்கிறாரே, அதனுடைய அர்த்தம் என்ன? இன்றைக்கு நம்ம பார்க்குறோம், நிறைய தமிழ் ஆர்வலர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா தமிழ் தேசியம்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. தமிழ் தேசியம்னா அது ஒரு முக்கிய பயங்கரமான ஒரு சித்தாந்தத்தை போலவும் தமிழ் மக்களுக்கு நன்மை தருவது போலவும் நினைத்து கொண்டு சீமானை போலவே தமிழ் தேசியம் என்ற ஒரு வார்த்தையில் மயங்கி கிடக்கக்கூடிய பலரை நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா தமிழ் தேசியம் என்றால் என்னவென்று முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய தேசியம் என்றால் தனி நாடு என்று அர்த்தம். தமிழ் தேசியம் என்றால் தனித்தமிழ் நாடு என்று அர்த்தம். அந்த மாதிரியான அடிப்படையில் இவர் தமிழ் தேசியம் பேசுகிறாரா? பிரபாகரனை மையமாக வைத்துத்தானே அந்த தமிழ் தேசியத்தை கொண்டு வர்றாரு. பிரபாகரன் என்ன மாதிரி பிரச்சனையை கொண்டு வந்தாரோ அது மாதிரி செய்வதாக இருந்தால் இவர் என்ன செய்யணும்? தனித்தமிழ் நாடு என்று கேட்க வேண்டும். அதை அவர் கேட்கவில்லை என்பதை முதல்ல நீங்கள் ஆழமாக பதிவு பண்ணிக்கிறங்க. ரெண்டாவது விஷயமாக வந்து இவருடைய அந்த முரண்பாடுகள் முரண்பாடுகள் என்று சொன்னால் ஒரு மனிதனை எடை போடுவது ஒரு அறிவாளியா, அவன் உண்மையாளன் தானா, அவன் நம்பிக்கைக்கு உகந்தவன் தானா, அவனை பின்பற்றலாமா, அவனுக்கு பின்னாடி போகலாமா, அவன் கருத்தை ஏற்றுக்கொள்ளலாமா என்பதெல்லாம் தீர்மானிப்பதற்கு அந்த தலைவன் எந்த அளவுக்கு முரண்பட்டு பேசுகிறான் என்பதில் தான் அந்த தீர்மானமே அடங்கி இருக்கிறது. சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் முரண்பட்டு பேசியது என்பது பல வகைகள் இருக்கிறது. ஒரு வகை என்னவென்று சொன்னால், தனக்கு ஒரு நீதி மற்றவனுக்கு ஒரு நீதி என்ற முரண்பாடு. அவர் எதையெல்லாம் வந்து மக்களுக்கு சொன்னாரோ அதை மாற்றமாக அவரே செய்வார். அப்போ தான் ஒன்றை சொல்லிவிட்டு அதுக்கு மாற்றமாக ஒருவர் செய்வாரேயானால் அதுதான் அவரை புறக்கணிப்பதற்கு அடையாளம் காண்பதற்குரிய சரியான வழி. அப்படி பேசிய ஒரு தொகுப்பை நீங்கள் பாருங்கள். என்னென்னவெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க என்று சொன்னார், சொல்லிவிட்டு அவரே செஞ்சார். அப்படிப்பட்ட ஒரு முரண்பாடு தொகுப்பை நான் வரிசையாக அவங்களுக்கு போடுகிறேன், அதை பாருங்கள். அதே மாதிரியான முரண்பாட்டில் இன்னொரு முரண்பாடு என்ன கேட்டீங்க? இன்னொரு முரண்பாடு என்னவென்று சொன்னால், அவர் அவர் சொன்ன ஒரு செய்தியை அவரே மறுப்பது.
அவரே ஒரு செய்தியை சொல்லுவார், சொல்லிட்டு வசமாக மாட்டிக்கிட்டவுடனே அவரே அதை மறுத்து பேசுவார். இந்த மாதிரியான விஷயங்களை வைத்தும் நீங்கள் எடை போடலாம். என்னடா இப்படி சொல்லிட்டு நேர் மாத்தமாக பேசுகிறாரே அப்படிங்கிறத வைத்து நீ என்ன செய்யலாம், வந்து எடை போடலாம். அதே மாதிரி வந்து சொன்னதை மறுக்காம சொன்னதற்கு நேர் எதிராக பேசுவது, மறுக்கிறது கிடையாது, சொன்னதுக்கு எதிராக பேசுவது. தானே ஒரு கருத்தை சொல்லுவார், அந்த கருத்து தவறு என்று ஒப்புக்கொண்டு வாபஸ் வாங்கி கொண்டு இன்னொரு கருத்தை சொல்வது கிடையாது. ஒரு நேரத்துக்கு அதை பேசுவார், இன்னொரு நேரத்துக்கு இதை பேசுவார். கூடும் என்று சொன்னதை கூடாது என்று சொல்வார், கூடாது என்று சொன்னதை கூடும் என்று சொல்வார், நல்ல விஷயம் என்று சொன்னதை கெட்ட விஷயமா சொல்வார், கெட்ட விஷயம் என்று சொன்னதை நல்ல விஷயமா சொல்வார். அந்த மாதிரியான ஒரு பட்டியலை உங்களுக்கு வரிசையாக நான் போடுறேன், ஒன்று ஒன்றா போடுறேன். இந்த பட்டியலெல்லாம் உங்களுக்கு எதை காட்டும் என்று சொன்னால், சீமான் வந்து சொன்ன சொல்லில் வந்து மாற்றி சொன்ன கருத்தை மாற்றி மாற்றி பேசுகிறார். அதை நீங்கள் என்ன செய்யலாம், அறிந்து கொள்ளலாம். அப்படியான ஒரு விஷயம் இருக்கிறது. அதே மாதிரி வந்து நம்ப முடியாத பொய்கள், நம்பவே முடியாது, கேட்டாலேயே கொஞ்சம் சிந்திச்சாலேயே இது பொய், வரலாறுலாம் தெரிய வேண்டியதில்லை, அந்த செய்தியை பார்த்தாலே பொய்ன்னு தெரியும். அப்படி பொய் என்று தெரிந்திருக்கக்கூடிய செய்திகள் அவர் நிறைய பேசியிருக்கிறார். அதற்கு சான்றாக சிலதை நான் எடுத்து போடுகிறேன். இந்த வரிசையை ஒரு ஒன்று ஒன்றாக நீங்கள் போடும்போது நீங்கள் என்ன செய்யலாம், இதை நீங்கள் விளங்கி கொள்ளலாம். இது சீமான் வந்து இதை பொய் தான் சொல்கிறாரு, நீங்கள் கேட்டாலே அது பொய்ன்னு தெரியும். அப்போ நீங்கள் கேட்டாலே பொய் என்று தெரியக்கூடிய செய்திகளையும் நிறைய ஒரு சொல்லியிருக்கிறார், பிதற்றி இருக்கிறார், நிறைய பிதட்டல்கள் செஞ்சிருக்கிறார். அதே மாதிரி வந்து பிராமணர்கள் வந்து அன்னைக்கு புது விளக்கம் கொடுத்துருக்கிறார், சங்கிக்கு புது விளக்கம் கொடுத்துருக்கிறார். பிராம் பாப்பான் என்றால் அனைவரையும் சமமாக பார்ப்பான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு வியாக்கியானம் கொடுத்துருக்கிறாரு. இந்த பாப்பான்கிறவன் அர்த்தம் என்ன, அவன் எதையெல்லாம் பார்த்துருக்கிறான், என்ன மாதிரியெல்லாம் நடந்திருக்கிறான் என்றும் பேசியிருக்கிறார். அப்போ இன்றைக்கு உள்ள இந்த பாப்பானு கொடுத்த புது விளக்கம் சரியா, அல்ல இதுக்கு வந்து பாப்பாண்டா அவன் செஞ்ச கொடுமை என்ன, என்ன அநியாயம் பண்ணுனா அவன் ஒழிக்கப்பட வேண்டியவன், எதிர்க்கப்பட வேண்டியவன் என்று பேசினார்ல, அது அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி பேசிய ஒரு பட்டியல்களும் என்ன இருக்கிறது, சீமானை பற்றிய விஷயங்கள்ல இருக்கிறது. அதாவது நீங்கள் நம்புறோமோ நம்பளைய சம்பந்தம் இல்லாமல் அறிவியலுக்கு மாற்றமா ஒரு சின்ன பிள்ளைங்க பேசுவாங்கல்ல, அந்த மாதிரியும் உளறி இருக்கிறான். உதாரணமாக சிங்கம் ஒரு குட்டி தான் போடும், அந்த ஆடு நிறைய குட்டி போடும் இப்படிலாம் பேசுவான். ஆனால் சிங்கம் ஒரு குட்டி போடாது, இந்த விஷயம் எவனுக்கு தெரிய போகுதுங்கிற தைரியத்தில் இந்த மாதிரி ஒரு அற்பத்தனமான விஷயங்களில் கூட ஒரு நாலேஜ் இல்லாமல் படிப்பறிவு இல்லாமல் பேசுவது. மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீமான் வந்து ஒரு படிப்பாளர் கிடையாது, படிப்பறிவு கிடையாது. கே கேட்குறதெல்லாம் வச்சுக்கிட்டு டெவலப் பண்ணிக்கிட்டு கூட குறைய பேசுவது, அதே மாதிரி கற்பனையாக பேசுவது. அவருடைய பேச்சுக்களில் எடுத்துக்காட்டுகளாக என்ன செய்வார்னா, எதையாவது சொல்லிவிட்டு நம்ம சொன்னால் நம்ப மாட்டாங்களே என்பதற்காக என்ன செய்வார்னு கேட்டால், இதைத்தான் முசோலினி சொன்னான், இதைத்தான் ஹிட்லர் சொன்னான், இதைத்தான் அவன் ஆப்ரஹாம் லிங்கன் சொன்னான், இதைத்தான் ஐன்ஸ்டீன் சொன்னான்னு சேர்த்துக்குவான். இவனா என்னத்தையா உளருமா, ஐன்ஸ்டீன் சொன்னதாகவும் இருக்காது, ஹிட்லர் சொன்னதாகவும் இருக்காது, என்ன செய்வான், அது மாதிரி செய்வான். அதை விட இவனுடைய ஒரு டேஞ்சரான தன்மை என்னன்னு கேட்டால், செத்து போன எல்லாரை பற்றியும் என்ன செய்வான்னு கேட்டால், நம்ம நம்ம தொடர்பு இருக்குது, நமக்கு பழக்கம் இருக்குன்னு பேசுவான். யாராவது செத்துட்டாங்கன்னு வைங்களேன், மணிவண்ணன் டைரக்டர் செத்துட்டாருன்னு சொன்னால், ஆமாம் நம்மள்ட்ட தான் எழுதி கேட்பேன், நான் தான் எழுதி கொடுப்பேன், உசுரோட இருக்கிறேன்னு சொல்ல மாட்டான். உஸ் அவன் செத்தவனை மணிவண்ணன் டைரக்டர் இறந்தவனு என்ன செய்வான்னு கேட்டால், அவருக்கு தான் சில வசனங்கள்லாம் என்கிட்ட எழுதி கேட்பார், நான் தான் எழுதி கொடுப்பேன். சிவாஜி கணேசனுக்கு கூட சில விஷயங்கள் வசனத்தை நான் தான் எழுதி கொடுப்பேன்மா. சிவாஜி கணேசன் இருக்கும்போது சொன்னால் செருப்படி வாங்கியிருப்பான். சிவாஜி கணேசனுக்கு போன பிறகு என்ன செய்வான்னு கேட்டால், சிவாஜி கணேசனுக்கு நான் தான் எழுதி கொடுத்தேன்னு சொல்லுவான். அது மாதிரி எஸ்பி பாலசுப்ரமணியம் இறந்துட்டாருன்னு சொன்னால், ஆமாம் அவருடைய பாடல்கள்லாம் இருக்கும்போது என்கிட்ட நிறைய கரெக்ஷன்லாம் கேட்பார் அப்படின்னு சொல்லி நான் தான் அவருக்கு அந்த ஐடியா கொடுப்பேன், இதை இந்த சூருதியில் பாடுங்க அதில் பாடுங்க நான் தான் சொல்லி கொடுப்பேம்மா. விவேக்கை பற்றி இறந்துட்டாருன்னு சொன்னால் உசுரோட இருக்குன்னு சொல்ல மாட்டான். விவேக் இறந்து விட்டாருன்னு சொன்னால் விவேக்குக்கு வந்த காமெடியிலெல்லாம் அந்த மெருகேற்றுற விஷயங்கள் நான் தான் சொல்லி கொடுப்பேன், கரெக்டாக இருந்து கேட்பார் விவேக்கு, எந்த காமெடி நல்லா இருக்குது சொல்லுமே இப்படிமா. அப்போ செத்து பண்ண எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னால், சில ஆட்கள் வந்து இப்படி ஒரு பதிவே போட ஆரம்பித்தாங்க. எப்படி போட்டாங்க? நான் இறந்து விட்டால் எனக்கு பிறகு என்னை வந்து சீமான் வந்து அதை பார்த்தா இதை நம்பாதீங்க, எதுவும் என்னை பார்த்தா இவன் சொல்லுவான் இப்படின்னு போடுற அளவுக்கு எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகி போச்சுன்னு சொன்னால், செத்து போன யாராக இருந்தாலும் அவங்க உரிமை கொண்டாட மாட்டாங்கல்ல, இவனுக்கு போட்டியை வரமாட்டாங்க, இவன் ஓட்டை பிரிக்க மாட்டாங்க. செத்துட்டாங்கல்ல, செத்து போன யாராக இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க என் கையில் தான் இருந்தாங்க, என்னிடத்துல வளர்க்கப்பட்டாங்க, நான் தான் டைரக்ஷன் அவருக்கு ஐடியா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வான்னா செத்து போன ஆட்களை பற்றியெல்லாம் பேசுவான். சில செத்து போன ஆட்களும் பார்த்து கூட இருக்க மாட்டாங்க, அந்த காலத்தில் பிறந்து கூட இருக்க மாட்டான். அப்படியான ஆட்களெல்லாம் சொல்லி என்ன செய்வான்னு கேட்டால், செத்து போனால் அவனுடைய தன்மை, அவனுடைய தன்மையில் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான தன்மைகள்லாம் இருக்கும். இதை சாட்ட துரைமுருகன் கூட தெளிவாக சொல்லுவார், இவன் எதை பற்றி வேண்டாலும் பேசுவான், யாரை பற்றி வேண்டாலும் பேசுவான், ஹிட்லரை பற்றி நான் தான் பக்கத்து வீட்டுக்காரம்மா, நான் தான் டீ வாங்கி கொடுத்தேம்மா, பேசுகிற அம்புட்டு பொய் அப்படின்னு சாட்டை துரைமுருகனை ஒரு முறை இவரை பற்றிய அம்பலப்படுத்தின காட்சியை பார்க்குறோம். அதனால் சீமானை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு விஷயம், அடுத்து முக்கியமாக இப்போ அறிந்து கொள்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், சீமானுடைய பொருளாதார இன்றைய வளர்ச்சி என்ன, இது முக்கியமான விஷயம். சீமானுக்கு இன்றைக்கு இருக்கிற வளர்ச்சி என்ன என்று கேட்டால், திரள் நிதி என்கிற பெயரில் லட்சம் லட்சமாக கொண்டாந்து கொட்டுகிறார்கள். கொட்டுவது எதை கொட்டுகிறார்கள்? இலங்கை அப்பாவி மக்கள் எதிர்த்து கொட்டுகிறார்கள் என்று கேட்டால், இவனை கொண்டு ஒரு தமிழ்கள் அமைஞ்சிரும், அதுக்கு ஏதோ ஒரு உதவியாக இருப்பான் என்று நினைத்து கொண்டு கொட்டுகிறார்கள். இவன் தமிழ் தேசியம் என்று சொல்வது என்னமோ இலங்கையில் போய் தனி ஈழத்தை அமைக்க போறார் என்று விளங்காமல் நம்பிக்கொண்டு கொட்டுகிறார்கள். இந்த கொட்டுகிற பணம் சீமான் என்ற தனி நபருக்கு கொடுக்கிற பணமே கிடையாது. வேறு எதுக்கு உள்ள பணம் என்று கேட்டால், அவங்களுடைய அந்த அந்த சித்தாந்தத்தை, தப்பான சித்தாந்த விஷயம் வேற, அவன் நம்புகிற சித்தாந்தத்தை கொண்டு செல்வதற்காக அனுப்புகிற பணமாக இருந்தால் அந்த பணம் எப்படி கையாளப்பட வேண்டும் என்றால், அதற்கு பொருளாளர், செயலாளர், ஒரு அக்கௌண்ட், ஒரு கணக்கு எல்லாம் வைத்து அதன்படி தான் அது கையாளப்பட வேண்டும். இன்னைக்கு வரைக்கும் சீமானுக்கு எவ்வளோ பணம் வருதுன்னு சக ஒருங்கிணைப்பாளர் யாருக்காவது தெரியுமா?
பொதுவான ஒரு இயக்கத்தின் அக்கௌண்ட்டில் அந்த பணம் வருதா? இல்லை. எல்லாம் உண்டியல் அந்த மாதிரி வேலை வகையில் வரும். எல்லாமே இவர் விரும்பினபடி செலவழிப்பார். இவர் என்ன மாதிரி விரும்புகிறாரோ அப்படியெல்லாம் செலவழிக்கக்கூடியவராக சீமான் இருக்கிறார். பல லட்சங்கள் வாடகை கொடுத்து அரண்மனையை வாடகை பிடிச்சி வச்சிருக்கிறார். ஆனால் இவருடைய நிலைமை என்னன்னு இவரே சொல்லியிருக்கிறார். சீமானே சொல்லியிருக்கிறவங்களுக்கு தெரியும். என்ன சொல்லியிருக்கிறாரு? நான் ரொம்ப பிச்சைக்காரனாக இருந்தேன், சாப்பாடு கஷ்டம் இல்லாமல் இருந்தேன், ஒரு சோத்து கூட எனக்கு வழி இருந்தது கிடையாது, அந்த ஸ்டூடியோ வாசலில் படுத்து கிடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது ரூபா காசு கூட கிடையாது, பண்ணு வாங்கி திங்கிற கூட காசு கிடையாது, இப்படியெல்லாம் இருந்தேன்னு ஒரு பக்கம் சொன்ன சீமான் இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்கிறார் என்று கேட்டால், பல லட்சங்கள் வாடகை கொடுக்கக்கூடிய வகையில், பல லட்சங்கள் மதிப்புடைய சொகுசு கார்களை பயன்படுத்தக்கூடிய வகையில் அவர் இருக்கக்கூடிய பல பல அதிக மதிப்புடைய வெளிநாட்டு நாய்களை வளர்க்கிற வகையில், அவருடைய பாதுகாப்பு என்று பவுன்சர் என்று சில பேர்களை கூட்டிகிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களுக்கு சம்பளம் போட்டு அடியாட்களை வளர்த்து வைக்கிற வகையில் அவர் வளர்ந்திருக்கிற காட்சியை, பொருளாதாரத்தில் வளர்ந்திருக்கிற காட்சியை பார்க்கணும். அவர் தங்கக்கூடிய உயர்தரமான ஸ்டார் ஹோட்டலில் தங்குகிறார். தங்கிட்டு வெளியே வரும்போது ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு குடிச்சிட்டு வர்றார். பில்லு மட்டும் அவ்வளோ வருகிறது. இந்த அளவுக்கெல்லாம் பணம் புழக்கம் வருது என்று சொன்னால் இவர் எப்படி ஊழலை ஒழிப்பார்? உனக்கு வரக்கூடிய நிதியே வந்து இயக்கத்துக்குன்னு தரக்கூடிய ஒரு நிதியை உன்னுடைய சொந்த பணமாக நினைத்து நீ என்ன நினைக்கிறாய் அதெல்லாம் செய்கிறாய். என்ன வாங்க நினைச்சாலும் நீ வாங்குவ, என்ன செய்ய நினைச்சாலும் செய்வாய் என்கிற அளவுக்கு ஒருவன் நடப்பானேயானால் அவனை எப்படி நீங்கள் வந்து ஒரு தலைவனாக ஏற்றுக்கிறவங்க? இவர் ஆட்சிக்கு வந்து ஆட்சியில் இருந்தவங்களோட ஊழலெல்லாம் பேசுகிறார். ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, யாரும் ஊழல் பண்ணலைன்னு ஒருவரை பற்றி சொல்ல முடியாது. அது காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும், கெஜ்ரிவாலாக இருந்தாலும் சரிதான், ஊழல் பண்ண ஊழலில் கூட குறையன்னு வருமே தவிர ஊழல் பண்ணாதவர்கள் இருக்க மாட்டார்கள். அந்த அரசியல்வாதிகளை அதை சொல்லிவிடுவார்கள், தேனை எடுத்தவன் புறங்கையை நக்குவான், நக்காமல் இருக்க மாட்டான். தேனை எடுத்தான்னு சொன்னால் கையில் நெய் வழி, அதை நக்காமல் இருப்பான். தேனை எடுத்து குடிக்காட்டா கூட புறங்கையில் வழிகிற தே தேனை நக்காமல் எவனாச்சும் இருக்கவா செய்வான். அதனால ஊழல்ங்கிறது இருந்தே தீரும் என்கிற ஒரு விஷயம். சரி, அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய நீ ஒரு கவுன்சிலராக நீ இருக்கவில்லை, ஒரு எம்எல்ஏவாக இருக்கவில்லை, உனக்கு எந்த ஒரு பதவியும் இருக்கவில்லை, ஒரு வாரியங்களில் நீ பதவி வகிக்கவில்லை. அப்போ எந்த ஒரு இதுவும் இல்லாத ஒரு நிலையில் வந்து உன்னுடைய பொருளா உன்னுடைய செழிப்பான அந்த வாழ்க்கை எப்படி வந்தது? அப்போ எப்படி இவ்வளோ லட்ச ரூபாய்க்கு வா மாதம் மாதம் உனக்கு வாடகை கொடுக்க முடிகிறது? அப்படின்னா என்ன அர்த்தம்? பணத்தை கொண்டாந்து கொட்டுறாங்க. விளங்காத மக்கள் இவன் என்னமோ செய்ய போகிறான்னு கொட்டுறாங்க. இவன் தன்னுடைய வளர்ச்சிக்கு தான் பயன்படுத்துகிறான் என்பது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? இது சீமானுடைய ஐக்கியத்தனத்தை காட்டுவதற்கு இது ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து இவன் சொல்லக்கூடிய சில திட்டங்களை சொல்கிறான் பாருங்க. என்ன திட்டங்கள் சொல்கிறான்? இவனுடைய இவனுடைய அந்த சிடி சீடர்களை, ரசிக குஞ்சுகளை நம்ப வைப்பதற்காக வேண்டி என்ன செய்கிறான்னு கேட்டால், வந்து ஆடு மேய்க்கிறதை அரசாங்க வேலையாக்குவேன், மாடு மேய்க்கிற அரசாங்க வேலையாக்குவேன், படிக்காத அப்படிம்பா. அரசாங்க வேலையாக்கி என்ன செய்வேன், நீ எல்லாம் கோட்டு சுட்டு போட்டுக்கிட்டு நீ மாடு மேய்ப்பாய், கோட்டு சுட்டு போட்டுக்கிட்டு நீ ஆடு மேய்ப்பாய், அதுக்கு இவ்வளோ ரூபா சம்பளம், ஒரு லட்ச ரூபா சம்பளம் போடுவேன் அப்படிமா. இதெல்லாம் நடக்குமா உலகத்தில்? அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீ சம்பாதிக்கவே இல்லாமல் தான் நான் வீட்டில் தான் இருப்பேன்னு சொன்னாயானால் உன்னை வீட்டில் இருக்க வச்சு உனக்கு மாதம் மாதம் வேணுங்கிறத தருவேன், நவ தானியங்களையும் கொண்டாந்து கொட்டுவேன், உனக்கு அரிசி வேணுமா, கோதுமை வேணுமா, கம்பு வேணுமா, கேழ்வரகு வேணுமா, அல்லது என்னென்ன வேணும்னு சொல்லுகிறாயோ அதெல்லாம் கொண்டாந்து உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி நம்ப முடியாத விஷயங்களை எல்லாம் என்ன செய்வான்னு கேட்டால் மக்களுக்கு செய்வேன்னு சொல்லுவான். எந்த அளவுக்கு செய்வான்னு கேட்டால், ஒருத்தன் மாடு வளர்த்து ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாங்கிறான். அது இதெல்லாம் நம்ப வைக்கிறது. அப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு கேட்டால், நம்ம படிக்காட்டாலும் பரவாயில்லை, நம்ம மாடு வளர்த்த சம்பாதிக்கலாம்னு சீமான் வந்து அரசாங்க வேலையை ஆக்கிற போகிறாரு, அதனால ஒரு மாடை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா மாதம் முப்பதாயிரம், ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் ரூபா, ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் ரூபான்னா மாதம் என்ன ஆகுது, தொண்ணூறு லட்ச ரூபா ஆகுதா, ஒரு கோடி ரூபா ஆகுது. அப்போ மாதத்துக்கு ஒரு கோடி ரூபா ஒரு மாட்டில் சம்பாதிக்கலான்னு உலகத்தில் எந்த நாட்டில் உள்ள பொருளாதார நிபுணரும் சொல்லாத ஒரு பயங்கர தத்துவத்தை கொண்டாந்து சொல்லுவான். இவங்க என்ன செய்வாங்க, நமக்கு உழைக்காமலே வரப்போகிறது, மாட்டில் வரப்போகிறது, ஆடு மேய்க்கிறது எல்லாம் நம்ம படிக்கலாம் தேவையில்லை, கண்ணா பின்னான்னு தாறுமாற சுற்றுவோம், இவனை மாதிரி குடிச்சிட்டு அலைவோம், என்னவா இருந்தாலும் நமக்கு அரசாங்க வேலை எல்லாம் அரசாங்க வேலை, இது அரசாங்க வேலை, குப்பை அள்ளுறது அரசாங்க வேலையாக இருக்கிற மாதிரி அவர் இவர் ஆட்சியில் என்ன அரசாங்க வேலையாக வரேன், கோழி வளர்க்குற அரசாங்க வேலை, ஆடு வளர்க்குற அரசாங்க வேலை, மாடு வளர்த்த அரசாங்க வேலை, பால் கறந்து விற்கிறது அரசாங்க வேலை, எல்லாம் அரசாங்கத்தின் வேலையாக்கிடுவான். நீங்கள் ஒரு மாட்டை வச்சு பால் கறந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அரசு ஊழியர் ஆயிடுவீங்க. அரசு ஊழியருக்குரிய அதே போனஸ் வீட்டு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் செய்கிறதா தான் முதல் எத்தனாயிரம் கோடி முதல் வேணுமோ இருக்கிறத செய்கிறதுக்கு முடியாமல் அரசாங்கங்கள் திணறி கொண்டு வெளிநாடுகள்லேருந்து கடனை வாங்கி கொண்டு இருக்கிறாங்க. நாளுக்கு நாள் கடன் ஏறி கொண்டே போகிறது. இவன் சொல்லக்கூடியதெல்லாம் செயல்பட்டு ஆடு மேய்க்கிறவன்லாம் அரசு ஊழியர் ஆக்குனா அனைவரும் ஆடு, ஒரு கிராமத்தில் ஐம்பது பேர் ஆடு மேய்ப்பாங்க, ஐம்பது பேர் அரசு ஊழியர், ஐம்பது பேர் அரசாங்கத்துக்கு சம்பளம் கொடுக்கணும், பென்ஷன் கொடுக்கணும், இதெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் இது எங்கே எங்கே எப்படி எப்படி சாத்தியம்? சாத்தியத்தை பற்றி நீ ஏன் யோசிக்கிற? நான் செய்வேன்பா உடனே எப்படி செய்வேன், நான் செய்வேன், செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ நீ சம்பாதிக்காம வீட்டில் இருந்தால் கூட உனக்கு சம்பாதிக்க விருப்பம் இல்லையா, வீட்டில் இருந்துக்க, உனக்கு தேவையான கொண்டாந்து தருவேன், உனக்கு அரிசி வேணுமா அரிசி தருவேன், சாமை வேணுமா சாமை தருவேன், திணை வேணுமா திணை தருவேன், கேழ்வரகு வேணுமா கேழ்வரகு தருவேன், நவதானியங்களில் என்ன கேட்டாலும் உனக்கு கொண்டாந்து தருவேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ இது நம்புறாங்களா நம்ப மாட்டேன் அதெல்லாம் கிடையாது. கற் கற்பனையில் வாழ வைக்கிறான் இந்த மக்களை எல்லாம். என்ன செய்யறான்னு கேட்டால், நம்ம சீமான் வந்து உன்னை பாலாறும் தேனாரும் ஓட போகிறது, நம்ம இவனுக்கு விசில் அடிச்சுக்கிட்டு இருந்தாலே போதும், ஆட்சிக்கு வந்தவொடனே என்ன செஞ்சிடறேன், நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆடு மாடு மேய்க்கிற ஒரு அரசு வேலையாவது கிடைச்சிடும், நம்ம படிப்புலாம் குவாலிஃபிகேஷன்லாம் படிப்பு என்னத்துக்கு படிப்புங்கிறான். ஆனால் இவன் பிள்ளைய படிக்க வைப்பான், ஆங்கில கல்வியில் படிக்க வைப்பான், படிக்க வச்சுட்டு உன்னையே படிக்காதேம்மா படிக்காதேன்றே பிரச்சாரம் பண்ணுறான், குடிச்சிட்டு திடீர்னு பிரச்சாரம் பண்ணுறான். அப்போ இந்த மாதிரியான ஒருவனை நீங்கள் வந்து தலைவனாக ஏற்றுக்கொண்டு இருந்தீர்களே ஆனால் அது நாடு என்ன கதிக்கு ஆகும் என்று செய்யணும், சிந்திச்சு பார்க்கணும்.
சில சில சாதாரண விஷயங்களை எல்லாம் இவனுக்கு மண்டையில் ஒரு விதமான இவனுக்கு நோய் இருக்குது. நெசமாக சொல்கிறேன், இவனுக்கு கண்டிப்பாக ஒரு மனநோய் இருக்குது. என்ன மனநோயின்னு கேட்டால், இவனை சுற்றி எது நடந்தாலும் நம்மளை புகழ்றதுக்கு பாராட்டுறதுக்கு தான் நடக்குன்னு நினச்சிக்கிடுவான். ஒரு விமானத்தில் ஏறினானா, விமான பெண் பெண் பெண்ணுக்கு போனோன்னே வணக்கம்டாலும் அவள் வணக்கம்ட்டாலாம். என்னை எப்படி இவ தெரிஞ்சாலும் தெரியல, ஆச்சரியப்படுறான். அட கூறு கட்டவொன்னே பிச்சைக்காரன் போனாலும் வணக்கம் சொல்லுவாவ. விமான பணிப்பெண்ணுடைய வேலை என்ன? யார் ஏறி வந்தாலும் நுழையும் போது வணக்கம் போட்டு கூப்பிடுவாங்க. அப்போ தமிழ்நாட்டில் பிறக்கிற விமானமாக இருந்தால் தமிழில் சொல்லுவாங்க, வணக்கம் சொல்லுவாங்க. அரபு நாட்டு பிறக்க வந்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி என்ன செய்வாங்க, அவங்க இது பண்ணுவாங்க. ஆங்கில விமானங்களாக இருந்தால் குட் மார்னிங்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இது தெரிஞ்சிருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இவன் நினச்சிக்கிட்டான்னா, நம்ம விமானத்தில் ஏறுறோம், நம்மளுக்கு வணக்கம் வைக்கிறாள, நம்ம எவ்வளோ பெரிய அறி அறிமுகம் ஆகிட்டோம் உலகத்துக்கெல்லாம். எப்படி கற்பனையில் வாழ்கிறான்னு பாருங்கள். நம்ம உலகத்துக்கெல்லாம் எப்படி ஃபேமஸ் ஆகிட்டோம். நம்ம ஏறணும், நமக்கு போய் ஒரு விமானத்தில் உள்ள பணிப்பெண் என்னை சீமாண்டு ஒரு ஆள் இருக்காருன்னு தெரிந்து கொண்டு ஆஸ்திரேலிய விமானத்திலிருந்து வந்த ஒரு பெண் வந்து எனக்கு வணக்கம் சொல்கிறாள் என்றால் சாதாரண விஷயமா? நான் எவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டேன் தெரியுமான்னு இப்படி தன்னையை பற்றி இப்படியான ஒரு பில்டப் சொல்லக்கூடிய ஒரு காட்சிகள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. அதை விட என்ன செய்வான்னு கேட்டால், இவன் ரசிகராக யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேட்டால் அதை சொல்லுவான். தன்னை தன்னை பற்றி ஒரு பில்டப் கொடுக்கறதே ஒருத்தன் செஞ்சாட்டா நோயாளி தான் அவன். அவனை பற்றி அடுத்தவங்க நாலு விஷயம் நல்லது சொல்லி பாராட்டினா பரவாயில்லை. இவன் என்ன செய்வான்னா, தன்னையை பற்றி ஒரு பையன் என்ன செஞ்சான்னா போர்வையை போத்திக்கிட்டு படுத்து படுத்து கிடந்தான் மகன். என்னடா போர்வைக்குள்ளே இருந்துக்கிட்டு ஃபோனை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கானு விளக்கி பார்த்தா சீமானுடைய உரை ஓடுதான். அதை கேட்டுட்டு இருக்கானா சின்ன வயசு பையன், சின்ன வயசு பத்து வயசு பையன் என்ன செய்கிறான், எனக்கு ரசிகனாக இருக்காங்கிறான். அதே மாதிரி ஒரு ஒரு ஜெர்மனுக்கு போனானா, ஜெர்மனில் ஒரு டீ கடையில் ஒரு ஜெர்மன்காரன் வந்துக்கிட்டு சீமான் என்னை பார்த்தவொன்னே, நீங்கள் சீமான் தானே, உனக்கு எப்படி தெரியும்? இல்லை நான் உங்கள் உரையெல்லாம் கேட்டிருக்கிறேன். இவன் ஜெர்மன்காரன், எப்படி கேட்டிருக்கிறேன்? இல்லை தம் புலிகளுடைய இந்த உரையெல்லாம் நான் கேட்பேன், அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தமிழ் புரியும், உங்கள் உரையை தான் ரொம்ப கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மன்காரன் இவனுக்கு ரசிகனாக இருக்கானா. இப்படின்னு சொல்லி உலகத்தில் உள்ள எல்லாரும் என்னையத்தான் ரசிக்கிறாங்க என்று தன்னை பற்றி ஏழரை கோடி பேர் டிக்டாக்ல இருக்கிற மாதிரி எல்லாமே நான் தான், என்னை பற்றி தெரியாதவர்கள் யாரும் கிடையாதுன்னு இவனா ஒரு பிம்பத்தை கட்டி கொண்டு அதை உங்கள் சம்ம மண்டையில் இறக்குறான். அவன் அவன் அப்படி நினைக்கிறானா, உங்களே அப்படி நினைக்க வைக்கிறான். அப்போ சாதாரண விஷயங்கள் எல்லாருக்கும் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கூட இவனுக்கு தனக்குரிய பெருமைக்குரியதாக கருதக்கூடிய ஒரு காட்சியெல்லாம் பார்க்குறோம். அதே மாதிரி வந்து இப்படி ஒரு தீய சக்தி தமிழ்நாட்டில் இருக்கலாமா? இவனுக்கு ஒரே ஒருத்தனாவது ஆதரவாக இருக்கலாமா? இவன் சுத்தமாக துடைத்து ஒளித்தெரிக்கப்பட வேண்டிய தீய சக்தியா அல்ல வரவேற்கத்தக்கவனா? மற்ற கட்சிகளை போல இவனை கருத இயலுமா? ஒரு காங்கிரஸை போலவோ, திமுகவை போலவோ, அண்ணா திமுகவை போலவோ, ஒரு கம்யூனிஸ்டை போலவோ, ஒரு தேமுதிகவை போலவோ, ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியை போலவோ, அல்லது இவனை கரு பிஜேபியை கூட போல கூட இவனை கருதக்கூடாது. அதை விட மோசமானவனா உங்களுக்கு தெரியறானா இல்லையா?
பேசுறதெல்லாம் பொய் இருக்கிற, அதாவது நம்மளை மடையனாக்குறதை விட ஒரு மனித குலத்துக்கு செய்கிற அநீதி என்னவா இருக்க முடியும்? தன்னை நம்பி வரக்கூடிய மக்களை எஜுகேட் பண்ணணும், அவனை அறிவில் வந்து தேர்ச்சி உள்ளவனை ஆக்கணும், சிந்தனையாளர்களாக மாற்றணும் என்பதற்கு பாடுபடுறதுக்கு பதிலாக அவன் இவன் என்ன சொன்னாலும் அஞ்சு அஞ்சு மூணுன்னு சொன்னால் கை தட்டுறாங்க, அஞ்சில் அஞ்சு போனால் ஆறுன்னு சொன்னால் கை தட்டுறாங்கிறே. அப்போ இவன் என்ன சொன்னாலும் ஒன்று விசிறடிக்கிறான், கை தட்டுறான் என்று சொன்னால் மனித குலத்துக்கு இவன் செய்கிற அளவுக்கு அநீதி யாராவது செஞ்சிருக்காங்களா? இவன் செய்கிற இவ்வளவு புழுகு மூட்டைக்கும் கைதட்டுறார்கள் என்று சொன்னால் இவனால் எவ்வளவு பெரிய ஒரு சமுதாயம், மனித குலம் எவ்வளவு பெரிய பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்டவன் எதை பற்றி சிந்திப்பான்? அவனுக்கு என்ன தெரியும்? நாட்டை பற்றி, உலகத்தை பற்றி என்ன தெரியும்? சீமான் மட்டும்தான் தெரியும். இப்போ சீமான் உளர்னது பூராவுமே தத்துவமாகவும் ஒரு அறிவாகவும் விஞ்ஞானமாகவும் கருதக்கூடிய வகையில் ஒரு கூட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறானே, இந்த ஒரு காரணத்துக்காக நம்ம ஒழிக்கணுமா இல்லையா? அதனால் நீங்கள் சிந்திச்சு பாருங்க. நான் சொல்லதுன்னா நானாக சொல்லிட்டு போகவில்லை, ஒன்று ஒன்றுக்கு ஆதாரம் இருக்குது. அனைத்தையும் போட முடியாதனால தொட்டு காட்டுற மாதிரி தான் உங்களுக்கு சில விஷயங்களை போட்டு காட்டியிருக்கிறோம். அந்த விஷயங்களில் இருந்து நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் சிந்தித்து பார்த்து இவன் ஒரு டேஞ்சரான ஒரு ஆள், கடுகளவு கூட பொருளாதார ரீதியாக உதவி செய்யக்கூடாது, என்னதான் பேசுகிறான்னு கேட்பதற்கு நீங்கள் போகக்கூடாது, அது ஒரு ஆதரவாகிவிடும். இவன் என்ன பேசுகிறான் என்று கேட்பதற்காக கூட என்ன செய்யக்கூடாது, நம்ம கூட்டத்துக்கு போகிறது அதெல்லாம் வச்சுக்கிறவே கூடாது. நம்ம குடும்பத்தில் யாராவது இவன் பக்கம் இருப்பார்களே ஆனால் இவனை கண்டிப்பாக மெண்டல் ஆக்கிடுவான், இவன் படிப்பற்றவன் ஆக்கிடுவான், மூளையற்றவன் ஆக்கிடுவான், சிந்தனையற்றவன் ஆக்கிடுவான்னு பயந்து அந்த பிள்ளைகளை நீங்கள் வென்றெடுக்க வேண்டும். உரிய கவுன்சிலிங் கொடுத்து என்ன செய்யணும், இந்த கிறுக்கனுக்கு பின்னாடி போகாதீங்க, அவன் என்ன வேணாலும் சொல்லுவான், நினைச்சதையெல்லாம் பேசுவான், எந்த ஒரு கொள்கை கோட்பாடு சித்தாந்தம் எதுவும் கிடையாது. இவன் பேசின கொள்கையை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொள்கையிலும் இருந்தது கிடையாது. எல்லாத்தையும் மாற்றி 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 மாற்றிக்கிட்டு என்னடா கொள்கை நினைச்சது எனக்கு கொள்கை, நான் இப்போ எதை நினைக்கிறேனோ அது என் கொள்கை, நாளைக்கு எதை நினைக்கிறேனோ அது கொள்கை என்று நடக்கிறானா இல்லை என்பதை நீங்கள் என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்க வேண்டும்.